மொத்த இந்தியாவுமே ஆவலோட காத்துட்டு இருந்த அந்த Election Result, நைட்லாம் தூக்கமில்ல, எப்போ காலையில் ரிசல்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ரிசல்ட் இப்போ வர ஆரம்பிச்சிருக்குது. இந்திய கூட்டணி ஆரம்பத்திலேயே அவங்களுடைய கவுண்ட்டுகளை, அவங்களுடைய வெற்றிகளை இப்போ பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் BJP பெரிய அளவில் எல்லா இடங்களையும் வெற்றி அப்படின்னு போயிட்டு இருந்த ஒரு இடம், BJP க்கும் இந்திய கூட்டணிக்கும் எங்கேயோ வித்தியாசம், பாதிக்கு மேற்பட்ட வித்தியாசம் அப்படின்னு பதிவாயிட்டு இருந்த இந்த ஓட்டுகள் இப்போ படிப்படியா கிட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் இவங்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப சொற்ப அளவுல மட்டுமே வித்தியாசம் அப்படின்றத இந்த தபால் ஓட்டுகள் முடிவு பண்ணிருக்கு. முதல் தபால் ஓட்டுகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்கள் பதிவு செய்யக்கூடிய ஓட்டுல ரொம்ப சொற்ப அளவிலான ஓட்டுகள் தான் தபால் ஓட்டுகள். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடற்படையில வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், ராணுவத்துல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், காவல்துறையிலேயே வேலை செய்யறாங்க, எலெக்ஷன் டியூட்டியா வேற மாநிலத்துக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி அரசு அதிகாரிகள் பதிவு செய்யக்கூடிய அந்த ஓட்டுகள் மட்டும்தான் தபால் ஓட்டுகள். அந்த தபால் ஓட்டு டோட்டல் இந்திய மக்கள் போடக்கூடிய ஓட்டுல ரொம்ப சொற்பமான ஓட்டுகள். அந்த ஓட்டு தான் இப்ப எண்ணப்படுது. காலையில எட்டு டு பத்து வரைக்கும் தபால் ஓட்டுகள் மட்டும் தான் எண்ணப்படுது. இந்த தபால் ஓட்டுல ஆரம்பத்துல BJP பெரிய அளவுல BJP நூத்தி இருபது இடங்கள்ல முன்னிலை, Congress நாற்பது இடங்கள் மட்டுமே முன்னிலை சொல்லி இந்த அளவுக்கு வித்தியாசம் இருந்தது. இப்ப படிப்படியா போய் இந்திய கூட்டணி தன்னோட வெற்றிகளை படிப்படியா பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. Uttar Pradesh இப்ப இந்திய கூட்டணி பெரிய சாதனை படைச்சிட்டு வருது. Uttar Pradesh த்துல BJP தாண்டி இந்திய கூட்டணி போயிட்டு இருக்கிறது தான் இதுல முக்கியமான ஒரு விஷயம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் படி இந்த வெளியிடக்கூடிய இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மீடியாக்கள் இருவேறு ஸ்டைலில் பார்க்க முடியும். சில மீடியாக்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு பெரிய டீம் வச்சு Election Commission தரக்கூடிய ரிப்போர்ட்டை வச்சு பெரிய அளவுல கவுண்ட்டை கொடுப்பாங்க. அதாவது இவங்க இருநூத்தி எண்பது இடங்கள்ல முன்னிலை, இவங்க இருநூத்தி இருபது இடங்கள்ல முன்னிலை சொல்லி டோட்டலா ஒரு நானூறுக்கு இப்பவுமே கவுண்ட் வரதை சில மீடியாக்கள்ல பார்க்க முடியும். சில மீடியாக்கள்ல இப்பதான் அவங்க நூத்தி பத்து இடங்கள் நூத்தி முப்பது இடங்களுக்கே இப்பதான் கவுண்ட் வந்திருப்பாங்க. அதாவது Election Commission ஓரளவுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்திகளை மட்டுமே போட்டு அவங்க ஸ்லோவா தான் கவுண்ட் இருக்கும், ஆனா அந்த கவுண்ட் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கவுண்ட் அதிகமா, ஒரு சில இடங்கள்ல கவுண்ட் குறைவா இருக்கிறத பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் படி மணி ஒன்பதே முக்கால் மணி இந்த நேர நிலவரப்படி பாஜகவுடைய கூட்டணி இருநூத்தி எண்பத்தஞ்சு இடங்கள்ல முன்னிலை அப்படின்ற தகவல் தபால் ஓட்டுல மட்டுமே. இந்திய கூட்டணி இருநூத்தி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல முன்னிலை அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. ரெண்டு பேருக்கும் மத்தியில வெறும் அறுபது தொகுதிகள் மட்டுமே வித்தியாசம் இருக்குது. இப்போ இதே மாதிரி இது மற்ற மீடியாக்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாஜக, அதாவது குறைவான அளவுல செய்தி வெளியிடக்கூடிய மீடியாக்கள் அவங்கள பார்த்தோம்னா பாஜக கூட்டணி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு இடங்கள்ல முன்னிலை, இந்திய கூட்டணி இருநூத்தி எண்பத்தி நாலு இடங்கள்ல முன்னிலை. ரெண்டு பேருக்கு மத்தியில ஒரு ஐம்பதோ அறுபதோ மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. காலையில பார்த்தோம்னா பாதிக்கு மேல வித்தியாசம் இருந்துச்சு, இப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில ஐம்பதோ அறுபதோ வித்தியாசம் இருக்குது. இதுக்கடுத்து பொதுமக்களுடைய ஓட்டுகள் எண்ணப்படும். காலையில பத்து மணிக்கு மேல பொதுமக்களோட ஓட்டுகள் எண்ணப்படும். அங்க நிலவரம் எப்படினாலும் மாறலாம். ஏன்னா இப்ப காலையில தபால் ஓட்டுகள் அப்படிங்கிறது அரசு அதிகாரிகள், பொதுவாகவே பல அரசு அதிகாரிகள் அவங்க பாஜக ஆதரவு மனநிலையில இருக்கிறத நம்ம எல்லா இடங்களையும் பார்க்க முடியுது. எல்லா ஊர்கள்லயுமே அதை ஒண்ணு நம்ம பார்க்க முடியுது.
அப்போ அரசு அதிகாரிகளுடைய ஓட்டுலயே தபால் ஓட்டு எப்பவுமே BJP க்கு சாதகமா வரும்னு சொல்லப்படும். அந்த தபால் ஓட்டுகள்லயே இன்னைக்கு இந்திய கூட்டணி பெரிய அளவுல முன்னிலை வந்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல எண்பது தொகுதிகள் கொண்ட உத்தரப்பிரதேசத்துல நாற்பத்தஞ்சு இடங்கள்ல இந்திய கூட்டணி முன்னிலையில இருந்துட்டு இருக்கிறாங்க. பாஜக இருபத்தி எட்டு இடங்கள்ல மட்டுமே முன்னிலை. போன மொத மொத அவங்க BJP வரும்போது எழுபது இடங்களுக்கு மேல வெற்றி அடைஞ்சாங்க. கடைசி அறுபத்தி மூணு இடங்கள்ல ஜெயிச்ச BJP இன்னைக்கு எங்கேயோ குறைஞ்சு போய் இந்திய கூட்டணி தன்னோட வெற்றியை பெரிய அளவுல, காரணம் எல்லாரும் ஒற்றுமையா நின்று பயணிச்சதால இவ்வளவு பெரிய ஒரு முன்னிலை அந்த இடத்துல உத்தரப்பிரதேசத்துல பார்க்க முடியுது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்தோடைய ரிசல்ட் இனிமே வர ஆரம்பிக்கும். இதுல ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்திலேயே பாஜக இப்ப தோல்வி முகத்துல போயிட்டு இருக்காங்க. தபால் ஓட்டிலே உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு தோல்வி முகத்துல போயிருக்காங்க போது இந்த இம்பாக்ட் தான் இனி இந்தியா முழுக்க பிரதிபலிக்கும். பாஜகவுடைய தோல்வி இங்க ஆரம்பத்திலேயே பதிவாகுது அப்படிங்கறதால இப்போ பாஜக எந்த கட்டத்துக்குனால போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம மட்டும் சொல்லல, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் மிகப்பெரிய பொருளாதார அறிஞர் பரகல பிரபாகரன் அவர் நேத்தே இந்த விஷயத்தை பதிவு செஞ்சாரு. இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக மெஜாரிட்டியில ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா ஜெயிக்கலனாலும் பதவியை அவங்க விட்டு கொடுக்க தயாரா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வர அடுத்த வருஷம் ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழா கொண்டாட இருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல பாஜக தோத்துட்டாங்கன்னா அவங்க எந்த கட்டத்துக்குனால போவாங்க. மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட நேரத்துல நாட்டோட சூழல் எப்படி ஒரு கலவர சூழலை ஏற்படுத்துனாங்களோ அப்படி ஒரு சூழல் அவங்க ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால மக்கள் நாம தான் உஷாரா இருக்கணும். இந்த இடத்துல மக்கள் நம்ம எந்த இடத்துலயுமே ஜனநாயகத்தை விட்டு கொடுத்துறாம நம்ம ஜனநாயகத்துக்கு பக்கம் நிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி இவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, தோல்வியை ஏத்துக்க மாட்டாங்க, தோல்வியை தடுக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, உஷாரா இருக்க வேண்டியது முக்கியம் சொல்லி பரகல பிரபாகரன் இந்த விஷயத்தை ரொம்ப ஆழமா பதிவு செய்யறாரு. ஒரு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் அவங்களுடைய கணவர் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் போது இதுல இருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை என்னங்கிறது நமக்கு புரிய வருது. இவர் பரகல பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு பாஜக எதிராக பேசிட்டு இருக்காரு. இன்னொரு முறை பாஜக ஜெயிச்சாங்கன்னா மணிப்பூர் மாதிரி இந்த நாடே மாறிடும் சொல்லி இருக்கிறாரு. இன்னொரு முறை பாஜக ஜெயிச்சாங்கன்னா இனி நாட்டுல வந்து தேர்தலே நடக்காது, மன்னராட்சி சிஸ்டத்துக்கு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எச்சரிக்கக்கூடிய நபர் இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காருன்னா அதுல கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இதுல கூடுதலா பார்த்தோம்னா நேத்து பல முன்னாள் நீதிபதிகள் ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் யாருக்குன்னா ஜனாதிபதிக்கு, உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு, இந்த மூணு பேருக்குமே கடிதம் எழுதுறாங்க. ஏழு நீதிபதிகள் கொண்ட முன்னாள் நீதிபதிகள் அவங்க ஒரு கடிதம் எழுதுறாங்க. எழுதிட்டு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதுல நம்பகத்தன்மை பல இடங்கள்ல கேள்விக்குறியா இருந்துச்சு. அதனால இந்த இடத்துல ஏன்னா பல வெறுப்பு பேச்சுகள் பேசப்பட்டு கூட தேர்தல் ஆணையம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, தேர்தல் ஆணையத்தோட செயல் ரொம்ப மோசமா இருந்துச்சு. அதனால இப்ப ஏற்பட்ட நேரத்துல ஒருவேளை பாஜக தோல்வி அடைஞ்சா நாட்டுல பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும் வரலாம், அரசியலமைப்பு சட்டம் சீர்குலைக்கப்படலாம். அதனால அப்படி ஒரு நிலைமை ஏற்படாம இருக்கணும்னா உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்துல தலையிட்டாகணும். இந்த ரிசல்ட் நாள் அன்னைக்கு ஒருவேளை பாஜக தோற்கடிக்கப்பட்டா உச்சநீதிமன்றத்தை சேர்ந்த அஞ்சு நீதிபதிகள் உடனே போய் நீங்க நீதிமன்றத்தில் நீங்க இருக்கணும். நாட்டுல ஏதாவது ஒரு அசம்பாவித சூழலோ அரசியலமைப்பு சட்டத்துக்கு மீறப்பட்ட ஒரு செயல்கள் ஏற்பட்டா உடனே நீங்க அங்கிருந்து ஆர்டர் போடணும், அப்பேற்பட்ட இதுக்கு இதுக்கும் நம்ம தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏழு நீதிபதிகள் நேற்று அவசரமா ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த நீதிபதிகள் யாருன்னு பார்த்தோம்னா முன்னாள் நீதிபதி அக்பர் அலி, அருணா ஜெகதீசன், ஹரிபரந்தாமன், சிவகுமார், செல்வம், எஸ் விமலா, இது மாதிரியான பிரபலமான முன்னாள் நீதிபதிகள் இப்படி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இதுவுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால எப்போ உத்தரப்பிரதேசத்திலே பாஜக தோல்வி பதிவு செய்யப்பட்டு இந்திய கூட்டணியோட முதல் வெற்றி பதிவு செய்யப்பட்டுருச்சோ இந்த பிரதிபலிப்பு நீ நாடு முழுக்க எதிர்பார்க்கலாம். பாஜக எந்த கட்டத்துக்கு வேணாலும் போக வாய்ப்பு இருக்குது. அதனால இந்திய கூட்டணியோட சேர்ந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே பக்கபலமா இருக்க வேண்டிய ரொம்ப முக்கியம். இனி அடுத்தடுத்து இப்ப தபால் ஓட்டுகள் முடிஞ்சு மக்களுடைய தீர்ப்பு என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் இன்னைக்கு முழுக்க அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த அப்டேட் என்ன, நாடு முழுக்க தேர்தல் சம்பந்தமான செய்திகள் என்னன்னு சொல்லி தொடர்ந்து செய்திகளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.